அப்போது விஜய் சார் பாட்டை கேட்டு அவன் டான்ஸ் ஆடுவான். அவனால் முடியாது, இருந்தாலும் சேர்ல இருந்து ட்ரை பண்ணுவான், கீழே விழுந்துருவான். கீழே விழுந்து விழுந்து த தள்ள இதை இதில் புருவத்து பக்கத்தில் ஏழு எட்டு தடவை ஸ்டிச்செல்லாம் போட்டிருக்கோம். அப்போது சரி, இந்த டான்ஸ் பண்ணுறத ஏன் நம்ம வந்து இதாக எடுக்கக்கூடாது? அதுவும் இந்த முதல்ல நாங்கள் சோஷியல் மீடியாவில் கிடையாது. விஜய் சாரை மீட் பண்ணி வீடு வந்து ஏறும்போது நேரில் வந்து ஒரு நியூஸ் வந்துருந்த பையன் வந்து வீடியோவில் வந்து பார்த்த உடனே எங்களுக்கு ரெண்டு பேருக்குமே ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ஏன்னா அவனோட ஃப்யூச்சர் பற்றின உள்ள கவலை ரெண்டு பேருக்குமே இருந்தது. நான் அடுத்து என்ன பண்ண போகிறோம், நமக்கு அடுத்த பையனை யார் பார்ப்பா, அந்த மாதிரி ஒரு இது எங்கள் ரெண்டு பேருக்குமே ரொம்ப ஒரு கவலை இருந்தது. அப்போ அவனை வீடியோவில் பார்த்தப்புறம் எங்களுக்கு ஆ நம்ம பையன் வீடியோவில் வரான், நிறைய பேர் பார்க்குறாங்க, எல்லாருக்கும் தெரிய வரப்போகுது, அந்த ஒரு சந்தோஷம் இருந்தது. அதுக்கப்புறம் தான் நிறைய பேர் சொன்னாங்க, அவனுக்காக நீங்கள் ஐடி க்ரியேட் பண்ணுங்கள், அவனோட அப்டேட்ஸ் எல்லாம் அதில் போடுங்க அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க. அதுக்காக நாங்களும் இன்ஸ்டா, யூடியூப்பில் எல்லாத்துலேயும் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணோம். அவனோட எல்லா ஆக்டிவிட்டீஸ் வீடியோ, அவன் பேசுகிறது, ஒரு இடத்துக்கு போகிறது, அவன் வந்து பாட்டுக்கு டான்ஸ் பண்ணுறது எல்லாமே நாங்கள் அதில் போட்டுட்ருக்கோம். நம்ம தளபதி பாட்டை போட்டால் அவனுக்கு வீல் சேரில் இருக்கவும் தோணாது, எழும்பிடுவான். எழும்பினோடனே நான் போய் பிடிச்சிருவேன், என்னோட சப்போர்ட்டில் அவன் டான்ஸ் பண்ணுவான். அப்படி நாங்கள் வந்து இப்போ அவனை வந்து இப்போ அவனோட இன்ட்ரெஸ்ட் எங்களுக்கு தெரிஞ்சது இந்த டான்ஸ்.
எத்தனை வயசுல வந்து அந்த அவர் விஜயை வந்து பார்த்துட்டு இருக்காரு? எந்த வயசுல இருந்து வந்து விஜய்க்காக வந்து அவர் எல்லாமே பண்ணிட்டு இருக்காரு சொல்ல முடியுமா?
கரெக்டாக பார்த்தீங்கன்னா மாஸ்டர் ரிலீஸ், மாஸ்டர் படம் ரிலீஸ் வந்து நாங்கள் புதுக்கோட்டையில் ட்ரீட்மெண்ட்டுக்காக போயிருந்தோம். புதுக்கோட்டையிலேருந்து தான் நாங்கள் வந்து அவனுக்கு தேட்டரில் கொண்டு போய் காட்டி கொடுத்தோம். அந்த வாத்தி கம்மிங் பாட்டை வந்து கேட்டோன்னே அவனை அவனை கண்ட்ரோல் பண்ண முடியும், பயங்கரமாக டான்ஸ் பண்ணால் படம் கன்க்ளூஷன் வரைக்கும் அவன் வந்து தூங்கலை தூங்கலை ஸ்நாக்ஸும் கேட்கல, நல்ல இன்ட்ரெஸ்ட்டாக பார்த்துட்டே இருந்தான். அப்போ தான் கேட்டோம், அது யார் மோனே அப்படின்னு கேட்டோம், அது விஜய் மாமான்னு சொன்னான். அப்போ தான் அந்த மாமான்னு உள்ள ஒரு இதை கூட அவனாவே போட்டுட்டான். அப்போ அது யாருமா, விஜய் மாமா ரொம்ப பிடிக்குமா? பிடிக்கும். அப்போது சரி படம் முடிஞ்சு போகலாமா, இன்னும் பார்க்கணும் இன்னும் பார்க்கணும், அப்போ விஜய் மாமா படம் பார்க்கணும் அப்படின்னு. அடுத்து நாங்கள் டிவிலெல்லாம் ஷோ பார்த்துட்டு இருக்கும்போதும் நம்ம சும்மா சேனல் மாற்றும் போது விஜய் விஜய் சார் வந்து ஸ்க்ரீனில் வந்தாலே போதும், மாற்ற விட மாட்டான். அது எந்த படமோ என்னதோ, ஆனால் சின்ன வயசில் உள்ள விஜய் சார்லேருந்து இப்போ உள்ள விஜய் சார் வரைக்கும் கரெக்டாக அவனுக்கு ஐடென்டிஃபை பண்ணி வச்சுருக்கான். சின்ன வயசில் உள்ள பழைய லவ் டுடே படத்தை பார்த்தாலும் இது விஜய் மாமா அப்படின்னு சொல்லுவான். இப்போ இன்னைக்கு உள்ள சாரை பார்த்தாலும் கரெக்டாக அவன் கண்டுபிடிக்கிறான். அவன் அவனுக்கு சந்தோஷம் தான் எங்களுக்கு சந்தோஷம்.
இப்போ வந்து கோட் படம் பார்த்துருக்கீங்களா?
ம் கோட் படம் ரிலீஸ்க்கு போயிருந்தோம்.
ரிலீஸ்க்கு எப்போ ஃபர்ஸ்ட் நாள் ஃபர்ஸ்ட் ஷோ போயிருந்தீங்க?
ஃபஸ்ட் நாள் ஃபர்ஸ்ட் ஷோ காலைல மூணு மணிக்கு போயிருந்தோம்.
ஓகே.
ஒன் ஹவர் அவனுக்காக டிஜே, அவங்க விஜய் சாங் எல்லாம் போட்டிருந்தாங்க, நல்லா டான்ஸ் பண்ணான். அவனுக்காக தான் நாங்கள் நேரமே போனோம். போயிட்டு ஃபுல் கோட் மூவி பார்த்தோம், நல்லா என்ஜாய் பண்ணான்.
ரெண்டு விஜய் விஜய் சாரோட ரெண்டு கேரக்டருமே அவன் என்ஜாய் பண்ணான்.
எந்த
அவர் விஜய் சாரை வந்து எங்க எப்போ மீட் பண்ணீங்க?
விஜய் சாரை வந்து மீட் பண்ணது பார்த்தீங்கன்னா நம்ம கிரீன்ஃபீல்டு ஸ்டேடியத்தில் வந்து GOAT movie shooting climax shooting வந்திருந்தாரு. ஸோ அப்போ தான் வந்து என்ன பண்ணோம்னா இவனை மீட் பண்ண வைக்கலாம்னு வீட்டில் பேசிகிட்டு இருந்தோம். ஸோ அதை கேட்டு இவனும் மீ பார்க்கணும் பார்க்கணும்னு ஆசைப்பட்டான். ஸோ நாங்களும் ரெண்டு மூணு நாள் நல்லா ட்ரை பண்ணி பார்த்தோம், முடியலை, யாருமே அலோவ் பண்ணலை. ஸோ லாஸ்ட் நாள் வந்து இவனை சரி ஓகே அவர் ஸ்பீச் கொடுக்க வர்றாருன்னு ஒரு நியூஸ் வந்தது. சரி தூரத்துலேருந்து காமிச்சு கொடுக்கலான்னு போனோம். பட் கொஞ்சம் நல்ல பீப்புள்ஸ் எல்லாம் சேர்ந்து சப்போர்ட் பண்ணி இவனை ஃப்ரண்டில் கொண்டு வச்சாங்க. ஸோ அப்படி தான் விஜய் சார் அப்போ அங்கே வரதை பார்த்த உடனே இவன் வீல் சேர்லேருந்து எழும்பிட்டான். ஸோ அவன் உடனே பிடிச்சிட்டான். ஸோ அதுக்கப்புறம் விஜய் சாரை கிட்ட வந்து பார்த்ததும் ஹக் பண்ணி விஜய் சார் வந்து வர்றதை பார்த்ததும் இவன் ஆட்டோமேட்டிக்காகவே ஹக் பண்ணான். நார்மலி அவன் யாரையும் ஹக் பண்ண மாட்டான். என்னையும் என் ஒய்ஃபையும் தவிர வேற யார்ட்டையும் இந்த அளவுக்கு அவனா போய் கட்டி பிடிக்கிறான், பிடிக்க மா பிடிக்க மாட்டான். ஆனால் அன்னைக்கு தான் ஃபஸ்ட் டைம் நான் பார்த்தேன் இன்னொரு தேர்ட் பர்சன் ஒரு ஆளை வந்து அவன் வந்து இவ்வளோ ஒரு லவ் அண்ட் அஃபெக்ஷனோட கட்டி பிடிச்சான். அந்த வீட்டில் பார்த்தாலே தெரியும் அவன் விஜய் சார் வந்து லாஸ்ட்டில் போகிறதுக்கு வேண்டி விடுவார், ஆனால் இவன் விட மாட்டான். ஸோ அப்படி ஒரு அஃபெக்ஷன் அவன்கிட்ட. ஸோ அந்த மீட் முடிஞ்சு அந்த வீட்டுக்கு வந்தப்புறம் தான் அவன்கிட்ட இருக்க மாற்றங்கள் நாங்கள் கண்டுபிடிச்சோம். ஆக்சுவலி விஜய் சாரை பார்க்காம இருந்திருந்தா அவனோட லைஃப் வந்து அஸ் யூஷுவலாக இருந்திருக்கும். எப்படின்னா ஸ்கூலு, ட்ரீட்மெண்ட்டு அந்த மாதிரி. அடுத்து அவன்கிட்ட இந்த டான்ஸ் திறமை இருக்குன்னு நாங்கள் கண்டே பிடிச்சிருக்க மாட்டோம். நார்மலாக ஒரு ஸ்பெஷல் சைல்டு எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி தான் அவன் முன்னாடி நார்மலாக பேச மாட்டாங்க, யார்கிட்டையும் அவ்வளோ பேச மாட்டான், கொஞ்சம் கம்மியாக தான் பேசுவான். அடுத்து வந்து என்ன சொல்கிறது, கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் குறவு. அதுக்கெல்லாம் தெரப்பி கொடுத்துட்டு தான் இருக்கோம், அப்பவும் கொடுத்துட்டு தான் இருந்தோம். ஆனால் அவன் அந்த இப்போ இருக்கிற அந்த கம்யூனிகேஷன் ஸ்கில் வந்து இருக்காது.